உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கைலாசம் பூமியில் எங்கெல்லாம் இருக்குதோ, எங்கெல்லாம் மனிதன் மன நிறைவை காணுகிறானோ, எங்கெல்லாம் இறைத்தன்மையை காணுகிறானோ அதெல்லாம் கைலாசம்தான். அன்புடைய அடியார்களே, இப்போது நாம் பூமிக்கு வந்து விட்டோம். பூமியிலும் கைலாசம் காணலாம். அதாவது அன்னைக்கு பாடினபடி கைலாசம் வந்து விண்ணுலகத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கு இந்தியாவிலேயே அது நேபாளத்துக்கு சொந்தமாக இல்லை சீனாவுக்கு சொந்தமானு இன்னைக்கு பிரச்சனையில் இருக்குது. ஆனாலும் நாம் அங்கே போயிட்டுருக்குறோம். ஏன்னா டூரிஸ்ட் மெம்பர்ஸு, டூரிஸ்ட்டு கம்பெனிகள் எல்லாம் பிழைக்கணும். நாட்டில் மக்களுக்கும் கையில் பணம் இருந்தால் அதை செலவு செய்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். எனவே நம்ம கைலாசத்துக்கு போயிட்டு வரோம், அவ்வளோதான். அன்புடைய அடியார்களே, இப்போது நாம் பூமிக்கு வந்து விட்டோம். பூமியிலும் கைலாசம் காணலாம். அதில் ஒன்று சீர்காழி. இந்த சீர்வதியின் சிறப்பினை சிந்தும் இசையால் செவிமடுக்கலாமே. அதாவது சீர்காழியை பற்றிய சேக்கிழாரது பாடல். இருபத்தி நாலு பாடலில் அந்த சீர்காழியுடைய அழகை சொல்கிறார். அந்த பாடலை ரொம்ப அருமையாக என்னுடைய இசையில் வந்திருக்கும். அந்த பிள்ளைகள் ஒரு நான்கு பிள்ளைகள் அதுக்கான ஒரு பரதம் பயிலுவார்கள். ரொம்ப அருமையான காட்சி. ஓம தீக்கொழுந்தாய் கமல மொட்டுகளும் தாம் கடிந்து தரும் நெய்யாய் மாம்பழ நறுஞ்சாறு மாமர இலைவழி இசுகின்ற காட்சி இது. தாவரமும் தவமிருக்கும் தனிவேள்வி சீர்காழி. இந்த காட்சியை கொஞ்சம் நம்ம வருவோம், பார்க்கலாம். தடாகங்கள் பொய்கைகள் நிறைந்த பூமி சீர்காழி. அங்கே தாமரை மலர் மொட்டுக்கள் அப்படி அப்படி அங்கங்கே அங்கங்கே சக்கச்சவையில் அந்த மொட்டுக்கள். மேலிருந்து மாமரம், கரையோர மாமரங்கள் தன் கிளை பரப்பி இந்த மாங்கனிகள் பழுத்து பறிப்பார் இன்றி அந்த சாறுகளெல்லாம் அப்படியே பொழியுமா. என்ன கலரில் இருக்கும் மாம்பழச்சாறு? மாசா பார்த்துருப்பீங்க. அந்த மாசா மாதிரி பொழியுது. அந்த மாசாவோட கலர் தான் நெய்யின் கலர். நெய்யின் நிறமும் மாசா மாம்பழச்சாரோட நிறமும் ஒன்று தான். அந்த தாமரை மொட்டுக்கள் என்னென்னா அப்படியே நெருப்பு மாதிரி எரியுதான். நெருப்பு, அதாவது நெருப்பு அங்கங்கே எரிந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி மா அந்த தாமரை மலர் மொட்டுக்கள் அங்கங்கே இருக்குது. மேலேருந்து மாம்பழச்சாறு நெய்யை, அதாவது ஒரு வேள்வியை நடத்தும் போது நெருப்பு வந்து எழுகிறது, மேலேருந்து நெய் ஊற்றுறாங்க, அது மாதிரியான ஒரு காட்சி அங்கே நடக்குதாம். இயற்கை அந்த தாவரங்கள் வேள்வி செய்கின்ற திருவூரம் எந்த ஊர்? சீர்காழி. முத்துவெண் சுண்ண கோலமிகு மாட நிறை சீர்காழி. முத்துவெண் சுண்ண முத்து கலர் பார்த்துருப்பீங்க, அங்கேயும் செயற்கை முத்தெல்லாம் வந்தாச்சு. வெள்ளை வெளேருன்னு திருநீர் மாதிரி இருக்கும். முத்து வெண் சுண்ண கோலமிகு மாட நிறை சீர்காழி. கோலம்னா அழகு, அழகு நிறைந்த மாடங்களை, மாடம்னா இன்னைக்கு ஸ்டார்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அடுக்கு மாடி. அந்த மாடிங்கிறது தான் அந்த மாடம்ங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. கோலமிகு மாட நிறை சீர்காழி. சித்தத்தில் வேள்வியுரு சத்தமிடு கண்கிணி. சித்தத்தில் வேள்வி, மனசுக்குள்ள வேள்வி செய்கிறோன்னு நினைக்கிறாங்களோ நினைக்கலையோ, சித்தத்தில் வேள்வியுரு சத்தமிடு கிண்கிணி. பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க காலில் சலங்கை கட்டிக்கிட்டு இருக்குதான், கினி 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 கினின்னு சத்தம் போடுறதால அதுக்கு பேர் கிண்கிணி. என்ன அருமையான அணிகலன். நான் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு தமிழ் சொல்லிலும் நம்ம ஒரு பெரிய சரித்திரத்தையே காணலாம். இந்த நாளெல்லாம், இந்த வயசெல்லாம், நம்ம வாழ்வெல்லாம் அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனாலும் நமது சில எல்லைகள் வகுத்து கொண்டு வகுத்து கொண்டிருக்கிறபடியால் அந்த கிண்கிணிங்கன்னா அதை பற்றி ரெண்டு நாளைக்கு பேசலாம். அவ்வளோ அருமையான ஒரு சொல் அது. சத்தமிடு கிண்கிணி தத்தமது கால் சேர தேர் உருட்டும் சிறுவர்கள். தேரை உருட்டுறாங்களாம். இன்னைக்கு ரோட்டில் தேர் உருட்டுறதுக்கே ஆள் இல்லை, பெரிய தேர் உருட்டவே ஆள் இல்லை. இவன் அதாவது பிள்ளை பருவம் அப்படின்னு பாடுவாங்க. குழந்தையினுடைய பிள்ளைகளை, அதாவது இறைவனையே பிள்ளையாக்கி அதுக்கு ஒரு பாட்டு இலக்கணம் இருக்குது. அந்த பிள்ளை பருவத்தை பாடும்போது இது ஒரு பருவம், சிறுதேர் உருட்டல். அந்த சிறுதேர்னா கையில் சின்ன தேரை கையில் கயிறை கட்டி இழுத்து தெருவில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. டிராஃபிக்லெஸ் தெருக்கள், தார் ரோடு போடாத அழகான மண் ரோடுவில் இந்த குழந்தைகள் காலில் கிண்கிணி சலசலக்க அந்த காட்சிகளை நினைத்து பாருங்கள், வந்துக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட தத்தமது கால் சேர தேர் உருட்டும் சிறுவர்களும் எத்தனித்த விளையாட்டும் யாகச் சடங்காமி. அவங்க உட்கார்ந்து விளையாடினாங்கன்னா கூட அப்பா அம்மா விளையாட்டு பாடம், பாண்டி ஆட மாட்டோம். அந்த காலத்தில் இவ்வளவுலாம் பல்லாங்குழி இருந்தது, பாண்டி ஆட்டம் இருந்தது, எத்தனையோ ஆடல்களும் பாடல்களும் இந்த நாட்டை அலங்கரித்தது. அதெல்லாம் இல்லாமல் அந்த காலத்துலேயும் அந்த பிள்ளைகள் யாகச்சடங்க தங்களது விளையாட்டை அப் அப்பா அம்மா சொல்கிறோம்ல, நீ தான் அப்பாவான், நான் தான் அம்மாவான், அம்மா சொல்லுது நான் தான் அம்மாவான், நான் ஒன்றா அடிப்பேனான் அப்படிங்கிறது அப்பா அம்மா விளையாட்டு. இது நீ தான் அப்பாவா, நான் தான் அம்மாவா, நான் அவனை சத்தம் போட்டு பேசுவேனா, நீ என்னை அடிக்க கை ஓங்குவியா, நான் உன்னை அடிச்சிருவேனா, இது அப்பா அம்மா விளையாட்டு. இது மாதிரி யாகச்சடங்கை இவர்கள் விளையாட்டாக தெருவிலே நடத்தி காட்டுகிறார்கள். யாருங்க? சீர்காழி சிறுவர்கள். வயல் நிறைந்த வயல் நிறை வாழ்கயல். வயல்ல மீன்கள் துள்ளுதான். வயல் நிறை வாழ்கயல் வாய்மடை மணிக்குவியல். அந்த இவங்களுக்கு தண்ணி பாய்ச்சுற மடை இருக்கு பாருங்க. அந்த மடை வாய்களெல்லாம் அது கொண்டு வந்து சேர்க்கின்ற மணிகள் குவியலாக கொட்டி கிடக்கிறது, அள்ளுவதற்கு ஆள் இல்லாமல். வாய்மடை மணிக்குவியல் பயில் மறை கூடமதில், மறையை கற்றுக் கொடுக்கின்ற பள்ளிக்கூடங்களில் வேத ஒலி வண்டு முரல். வேதத்தை ஒலிக்கிறார்கள். அந்த வேத ஒலி எப்படி கேட்குதா நமக்குன்னா வண்டு ரீங்காரம் அடிக்கிறது பாருங்க. அந்த வண்டு முரல்கின்ற ஒலி மாதிரி அங்கே வேதத்தை ஒலிக்கிறார்களாம். மையல் ஒலி கலக்க சோலை நிறை முனிவர், அந்த நாட்டு சோலைகளிலெல்லாம் முனிவர்கள் தவம் இருக்கிறார்களாம். வையம் புகழ் புகலி, வையம் புகழ் புகலி என புகழ புண்ணியமே. இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு கேட்கறதுக்கு புண்ணியம் அப்படின்னு சீர்காழியை பற்றிய ஒரு சிறப்பை முதல்ல சேக்கிழார் சொல்றார். ஞானசம்பந்தர் பிறக்க போறாரு. சரியாக கேட்போம், நமக்கெல்லாம் பெரும் புண்ணியம் ஞானசம்பந்தர் தோற்றம். அப்போ இதையும் என் அருமையான பாடல்களால் கொண்டு வந்திருப்பேன். தெய்வத்தால் ஆகாது, தெய்வம் நினைச்சா கூட நடக்காதியா, ஆனால் தமிழ் நினைத்தால் நடக்கும். தெய்வத்தையே நினைக்க வைப்பது தமிழ் தான். இதை தனியாக பேசி கொண்டிருக்கலாம். தெய்வத்தால் ஆகாது, தீந்தமிழால் ஆகும். வையத்தில் வெய்யரெல்லாம் வெகுண்டோட. இந்த பூமியில் வெய்யர், வெய்யர்னா வில்லன்ஸ், அவங்கெல்லாம் வெகுண்டு ஓடுறாங்களாம். எப்போ? அன்னைக்கு ஞானசம்பந்தர் பிறக்க போறாரு, அந்த வீட்டில் வில்லன்களே இல்லாமல் ஓடி போயிட்டாங்களாம். தெய்வத்தால் ஆகாது, தீன் தமிழால் ஆகும். வையத்தில் வெய்யரெல்லாம் வெகுண்டு ஓட செய்தவ சீர்காழி மறைஞான சம்பந்தன் பெய் மழை பெருமை என புவனச் சிசுவானான். பெய்கின்ற மழை எவ்வளவு பெருமை பாருங்க. முதல் அதிகாரம் திருக்குறள்ல இறை அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. அப்போ வான் சிறப்பை ரெண்ட இறைவனுக்கு அடுத்தபடியாக வச்சு பேசுகிறார் நம்முடைய வள்ளுவர் பெருமான். இங்கேயும் அப்படித்தான். செய்தவ சீகாழி மறைஞான சம்பந்தன் பெய் மழை பெருமையென புவனச் சிசுவானான். அந்த மழை வருது பாருங்க மேலேருந்து, அது மாதிரி முருகப்பெருமான் மேலேருந்து கீழே வந்து சீர்காழியில் சிசுவானாராம், புவனத்தில் சிசுவாயிட்டானாம். ஓர் நாள் சித்திரை ஆதிரை, ஓர் நாள் சித்திரை ஆதிரை, சித்திரை மாதம் ஆதிர நட்சத்திர அன்னைக்கு பிறக்கிறார் நம்முடைய பெருமான் ஞானசம்பந்த பெருமான். புள்ளினம் கூவின, புள்ளினம்னா பறவைகள்லாம் சத்தம் போடுதான், ஆகா இந்த நாட்டுக்கு ஒரு புதிய மனிதன் வந்து விட்டான் என்று. வெந்நீர் பூத்தது, எல்லாருடைய நெற்றையிலையும் வெந்நீர். வல்லின விலங்கும் மனம் கழித்து ஆடுது. வல் இன விலங்குகள், சிங்கம், புலி, கடுவாய், காட்டெருமை எல்லாமே ஞானசம்பந்தன் பிறப்பெண்ணி காட்டில் அப்படியே பூரிக்குதான் ஆடுதான். மெல்லின மேன்மையர் மேனி சிலிர்த்தது. மெல் இன மேன்மையர், மேன்மையர்னா பெண்கள்.
மெல் இனம், அவங்க வந்து மென்மையான இனத்தைச் சேர்ந்தவர்கள். மெல்லின மேன்மையர் மேனி செலுத்தது. நல்லின மகளிர் நடம் நாடு கண்டது. நல் இன மகளிர் நடம், அந்த ஆடுகின்ற பெண்கள் நல்லின மகளிர், நல்ல இனத்தைச் சேர்ந்த கனகியர் குலத்து பெண்கள், அவங்களது நடனம் இந்த நாடு பார்த்ததாம். ஓங்குதவ ஒளி இங்கு ஒரு குளவியானது. ஓங்கு தவ ஒளி முருகப்பெருமான் இங்கு ஒரு குளவியானது. தாங்குவேன் தமிழ் என்று தரணியில் பிறந்தது. தாங்குவேன் தமிழ் என்று தரணியில் தவழ்ந்தது. அந்த குழந்தை சீர்காழியில பகவதியார் சிவபாத இருதயர் இரண்டு பேருக்கும் குழந்தையா பிறந்து தவழ்கிறார். இது என்ன சொல்லி தவழுதான்? தாங்குவேன் தமிழ் என்று தரணியில் தவழ்ந்தது. ஏங்கும் சைவமும் என் பிள்ளை என்றது. பாங்கு புகழ் பரவ திராவிட சிசுவே, திராவிட சிசுவே. பாங்கு புகழ் பரவ, இது திராவிட நாட்டில் பிறந்த ஒரு சிசு. இந்த திராவிட சிசுன்னு சங்கராச்சாரியார் ஞானசம்பந்த பெருமானை பாடிய சொல்லிய சொல்லுது. அந்த சொல்ல அப்படியே எடுத்து கையாண்டேன். திராவிட சிசுன்னு சொல்றதுக்கு யாரும் வருத்தப்பட்டாங்கன்னா பரவாயில்லை, அந்த வருத்தத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். முருகப்பெருமானும் பூமியில் சீர்காழி எனும் புனித நகரில் பிள்ளையாய் பிறந்து பெற்றவர் மகிழவே பால் மதிப்பொழிவாய் பிறந்த சிசுவும் பேணிய வளர்ப்பில் பெற்றவர் மகிழவே பால் நிலவின் அழகாய் அகவை மூன்றினை அடையும். அகவைனா வயது, அகவை மூன்றினை அடையும். நல்லவோர் காலை பொழுது சிவபாதர், அவங்க அப்பா, அவர் பேர்லேயே இருக்கு பாருங்க, சிவபாதர். சிவபாதர் இன்னொரு அர்த்தம், சிவபாதர் அப்படின்னு அந்த பெயரை எப்படி நம்ம வச்சுக்கிட்டோம், எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு பாருங்க. இந்த ஞானசம்பந்த பெருமான் மூணு வயதாகி பாடெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவரை வந்து தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு தலங்களாக போவார். ஏன்னா மூணு வயது பிள்ளையை நடத்தி கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால தோளில் தூக்கி வச்சுட்டு போகும்போது அந்த பிள்ளையின், அந்த சிவப்பிள்ளையின் பாதங்கள் இவருடைய நெஞ்சில் படுமா, இவருடைய இருதயத்தில் அந்த குழந்தையின் பாதங்கள் படுகிறதாம். அதனால சிவபாத இருதயர். சிவபாதங்கள் இவரது இருதயத்திலே பட்டதால அவருடைய பெயர் சிவபாத இருதயர். நல்ல ஓர் காலை பொழுது சிவபாதர் அன்றாட நியமமன குளிக்க குளம் செல்ல குளவியாம் நம்பிள்ளை கூட வர அடம்பிடிக்க. அந்த மூணு வயசு பிள்ளை அப்பா கூட ஆற்றுக்கு குளத்துக்கு குளிக்க வரன்னு நிற்கிது. வேணாங்கிறாரு, இல்லை நான் வருவேங்குது, கையை காலை ஆட்டுது, அடம் பிடிக்குது. சரி வான்னு கூட்டிகிட்டு போயிட்டார். எங்கே? சீர்காழி. ஏன்னா அங்கே போய் ஆகணும்ல, அதுதானே தலைவிதி, அதுதானே இந்த ஊழ்வினை, இந்த நாட்டின் ஊழ்வினையை அறுப்பதற்காக பிறந்த குழந்தை அங்கே அழுகிறது. குளத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். வேறு வழியின்றி தந்தையும் பிள்ளை கைப்பிடித்து கூட்டி குளமேகி குளவிதனை கரையிட்டு குளம் இறங்கி நெய்யமத்தில் மூழ்கிடவே நீரில் மூழ்குவார்.
தனது நியமம் அப்படின்னு இருக்கிறதுனால நியமத்தில் மூழ்வதற்காக நீரில் மூழ்கிறார். தந்தைகானா தனிப்பிள்ளை. ரொம்ப நேரம் ஆச்சு, அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த குழந்தைக்கு அதுக்கு மேலே அப்பா காணாமல் இருக்க முடியல. அழுது அழுது தந்தைகானா தனிப்பிள்ளை தவித்த தேடலில் அழுகையாகி குரல் கூட்டும், அழுகையாகி குரல் கூட்டும். இப்புனித குரல் என்று என காத்திருக்கும் மேலை பெற்றோர். இந்த பிள்ளை என்னைக்குடா அழப்போகுது, நம்ம என்னைக்கு இந்த பிள்ளைக்கு ஞானப்பால் கொடுக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்களாம் மேலை பெற்றோர். மேலே காத்துட்டு இருக்கிற பெற்றோர் இல்லை, அவர் மேன்மையான பெற்றோர்கள். மேலை பெற்றோர் பூரிப்பில் வான்தோன்றி கரை நிற்கும் அழும்பிள்ளை கரையேற கண்படவே காட்சியாவார். அழும் பிள்ளை கரையேற, கரையேறன்னா மக்கள் கரையேறணும், பிறவி பெருங்கடலிலிருந்து கரையேறணும், அழுக்கு எண்ணங்களிலிருந்து கரையேறணும். அப்படிங்கிறதுக்காக அழும்பிள்ளை கரையேற கண்படவே காட்சியாவார். அந்த ரெண்டு பேரும் ஒரு பார்வதியும் பரமசிவன் வந்தால் நமக்கு பார்க்குறவங்க கண்படுமா? நாம் கண்படவே நம்ம கண்ணில் படமா அவங்கெல்லாம் நம் கண்படவே காட்சியாவார். கார்கொண்டல் அருளப்பர், இது பாடல். கார்கொண்டல் அருளப்பர் அம்மையோடு இடபமேறி வார்பயில வருவார். வார்னா அன்பு, கார் கொண்டல்னா கார்னா மலை, கொண்டல்னா மேகம், மலை மேக அருளப்பர். அந்த மலை மேகம் அங்கேருந்து வருது. யார்? அருளப்பர். அருள் புரிவதற்காக வருகின்ற அருளப்பர் சிவபெருமான். அம்மையோடு அம்மையோடு வராங்க. எப்படி? இடபம் ஏறி. இடபம்னா என்ன? காளை. காளை வாகனத்தில் ஏறி அம்மையும் அப்பனும் அங்கே வராங்க. மேலே நிற்கிறாங்க, பார்க்குறாங்க. இந்த குழந்தை கீழே இருந்து அழுது. காட்சி எண்ணி பாருங்கள். கீழே இருந்து அந்த குழவை கண்ணை கசக்கி அழுது. இந்த குழந்தைக்கு இன்னமும் ஞானத்தோட சம்பந்தம் வரவில்லை. கண்ணை கசக்கி அழுது. மேலேருந்து இந்த உலகம் கரையேறுவதற்காக, நம் கண்ணில் படுவதற்காக சிவனும் பார்வதியும் விடபமேறி கீழே வராங்க. வார்பயில வருவார், வான் நின்று அருள்வார். பார்க்கும் பரமனை புரிகின்ற தாய் உமை. பார்க்கும் பார்க்குற கேட்குற அந்த அம்மா உமையம்மா பார்க்குறாங்க, என்ன இந்த குழந்தை அழுது, நம்ம என்ன பண்ணணும், இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம்? பரமனை பார்க்கிறார். பரமன் வந்து அப்படியே ஜாடையால் சொல்றார். பார்க்கும் பரமனை புரிகின்ற தாய் உமை வார்க்கும் தனத்தூறு பாலமுதை சிவஞானம் குலைத்து. அவர் என்ன சொன்னார்னு புரிஞ்சுக்கிட்டா. சுரக்குது இந்த அம்மாவுடைய தனத்தில் உண்ணாமுலை அம்மை. இது வரைக்கும் யாரும் அதில் வாய் வைத்து அந்த பாலை சுவைக்கலை. அந்த உண்ணாமுலை அம்மை கார்கொண்டல் அருளப்பர் இளபமேறி அம்மையோடு இடபமேறி வார்பயில வருவார், வான் நின்று அருள்வார். அந்த வாரை பற்றி பேசும்போது தான் வாருன்னா அன்புன்னு அர்த்தம்.
வார வழிபாட்டு சங்கம்னு நடத்துகிறாங்களே, அதில் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வழிபாடு அப்படிங்கிறத தான் அவங்க மனசில் படுற மாதிரி அவங்க சொல்கிறாங்க ஒழிய, வார் என்பதற்கு அன்பு என்ற ஒரு பொருள் இருப்பதே அவங்களுக்கு தெரியறதில்லை. எனவே வார் பையில வருவார்னா அன்பு காட்டுவதற்காக சிவபெருமான் கீழிறங்கி வருகிறார். பார்க்கும் பரமனை புரிகின்ற தாய் உமை. அப்போது கீழே அழுதுகிட்டு இருக்கிற பிள்ளை மேலே வானத்தில் அம்மாவும் அப்பனும் அம்மா எப்பனா இருக்கிறாங்க. அம்மா என்ன செய்யணும்னு அப்பாவை கேட்குறார் சிவபெருமான. அப்பா வந்து ஜாடையினால் சொல்கிறாரு, அதை அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. வார்க்கும் தனத்தூறு பாலமுதை சிவஞானம் குலைத்தே, வார்க்கும் தனத்து ஊறு பாலமுதை சிவஞானம் குலைத்தே கண்ணீர் குளவியை கீழே வந்துட்டாங்க. தன்னுடைய தனத்து ஊறுகின்ற பாலை கறந்து எடுத்துக்கிட்டு தங்க கிண்ணத்தில் பொற்கிண்ணத்தில் கலந்து எடுத்து அதோட சிவஞானத்தை குலைத்தார்களாம். சிவஞானங்கிறது is is it an object? இல்லை. அந்த சிவஞானம்ங்கிறத அந்த அம்மா தான் அந்த குழந்தைக்கு ஊட்டுறா. எப்போ அன்றாடம் அந்த சிவஞானத்தை ஊட்டலாம். ஆனால் இந்த தாய் என்ன பண்ணுறா, அந்த பாலிலேயே குழைச்சி, இந்த தாய்மார்களும் அப்படித்தான் நிலவை காட்டி சோறை ஊட்டுவாங்க. அந்த நிலவை பார்க்கும்போது அந்த நிலவினுடைய அழகில் மயங்கி அந்த குழந்தை சோறை உண்ணும். அந்த நிலவுங்கிறது ஒரு அறிவு, இது சூரியன் அப்படிங்கிறது ஒரு அறிவு, ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு அறிவு. அந்த அறிவை ஊட்டுவது தாய் தான். தாய் தான் ஒவ்வொரு சொல்லா அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறா. அந்த சாதத்தை ஊட்டும் போது சிவஞானத்தையும் ஊட்டுகிறார். இவங்க வந்து வெறும் சொல்லாக ஊட்டாமல் சிவஞானமாக ஊட்டுகிறாளாம் இந்த தாய். எப்படி ஊட்டுறாங்களாம் அந்த காட்சியை பாருங்க. கண்ணீர் குளவியை கரம் பற்றி அந்த அழுதுகிட்டு இருக்க குழந்தை கிட்ட வந்துட்டா. தாய் கீழே இறங்கி வந்து அந்த குழந்தைய தனது மடியில் இருத்திக்கிட்டு அந்த பிள்ளையோட கையை பிடிச்சிக்கிட்டு முகம் துடைத்து உண்ணுக என சொல்லி கிண்ணத்து அமுதை ஊட்டுவர். உண்ணுக என சொல்லி கிண்ணத்து அமுதை ஊட்டுவர். எதுக்காக ஊட்டுறாங்களாம்? மண்ணுலகு மேம்படவும், இந்த உலகம் மேம்படணுங்கிறதுக்காக அந்த குழந்தைக்கு சிவஞானத்தை ஊட்டுறாங்க. மண்ணுலகு மேம்படவும் மாமுனிவர் தேவரெல்லாம் மகிழ எண்ணறிய பரஞானம் கைப்பற்று, எண்ணறிய பரஞானம் கைப்பற்று ஞான சம்பந்தர் ஐயனரே. குழந்தை அன்னையிலேருந்து அந்த நிமிஷத்துல இருந்து இந்த குழந்தை ஞானத்துக்கும் அந்த குழந்தைக்கும் சம்பந்தம் வந்துட்டது. சம்பந்தம்னா கனெக்ஷன். இந்த குழந்தைகிட்ட ஞானம் வந்தது, அது முருகப்பெருமானாவே பூமிக்கு வந்தாச்சு.